ஹலோ, இன்னைக்கு லஞ்ச் காம்போல கொப்பரை பொடியும் வாழைக்காய் போட்டு ஒரு கூட்டும் பண்ணி காட்டலான் இருக்கேன். இது ரொம்ப ஜோரா இருக்கும். இந்த கூட்டும் இதுவும் காம்பினேஷன் நல்லா இருக்கும். இப்போ இந்த கொப்பரை பொடிக்கு தேவையான சாமான்கள் சொல்றேன் பாருங்க. இதுக்கு நான் ஒரு மீடியம் சைஸ் கொப்பரைய இதை பாருங்க, இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாரும் ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தீங்கன்னா அதை முதல்ல ஒரு 2-3 ஹவர்ஸ் முன்னாடியே எடுத்துருங்க. அப்பதான் ஈஸியாக கட் பண்ண வரும். இது பாருங்க, இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். பெருங்காயம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு, புளி, மிளகா, உப்பு. இதை வறுக்கிறதுக்கு தேவையான நார்மல் குக்கிங் ஆயில், அவ்வளோதான் இதுக்கு தேவை. இப்போது வானொலி காஞ்சதும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த பெருங்காயத்தை போட்டுடலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு போட்டிருக்கேன். பெருங்காயத்தை எடுத்து விட்றேன். இதுல இந்த மிளகாவத்தலை போட்டு விட்றேன். கொஞ்சம் உப்பு புளி உருப்புலாம் இருந்தால் தான் நல்லா இருக்கும் இல்லையா? இதுக்கு ஒரு நான் 5 மிளகா போட்டிருக்கேன். மீடியம் சைஸில் பாருங்கள், சின்னதாக 2, கொஞ்சம் பெருசாக 2. ஃப்ளேமை சின்னதாக வச்சுருந்தா வறுக்கிறேன். ஏன்னா ரொம்ப இது கருகி போயிடுத்து நான் என்ன பண்ணுறேன், ஏன்னா சிவப்பாக வறுத்துப்போம், சிவப்பாக எடுத்து வரணும். இப்போ இந்த 2 டேபிள் ஸ்பூன் போட்டோம் இல்லையா, அதில் 1 டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு போதும். அதில் பாதி போட்டால் போதும். இந்த செவந்து எடுத்துடலாம். அதே மாதிரியே 1 டேபிள் ஸ்பூன் தான் கடலை பருப்பு. உளுத்தம் பருப்பு கொஞ்சம் கூட வச்சுப்போம், 1 டேபிள் ஸ்பூன். இதோடய நான் இந்த புளியை பிச்சு வச்சு போட்டுவிட்றேன். கொஞ்சம் இந்த புளிப்பு காரெல்லாம் இருந்தால் தான் சாத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட நல்லா இருக்கும். இதுலேயே இதுக்கு தேவையான உப்பை போட்டுருவோம். அந்த ஈரத்தை எடுத்துரும் பாருங்க. நான் ஒரு அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கேன், அவ்வளோதான். இந்த கொப்பரை சும்மா லைட்டாக சூடு பண்ணிட்டோம்னா அந்த மிக்சியில் டக்குன்னு அரையும் பண்ணுவோம், அதுக்காக தான். மற்றபடி இதை எண்ணெயெல்லாம் விட்டு வறுக்க வேண்டாம். ஒரு சூடு ஏற்றினா போதும் போதும். வானொலியில் இருக்க சூடே போதும். அதை அணைச்சுட்றேன். இப்போது இது ரெண்டும் ஆறட்டும். ஆறின உடனே அரைக்கச்ச காட்டுறேன். இப்போ பாருங்க, இது ஆறி எடுத்து இதை ஃபஸ்ட்டு இதை க்ரஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். க்ரஷ் பண்ணிட்டு வந்தாச்சு. அடுத்து இந்த கொப்பரையை பண்ணிட்டு வருவோம். பார்த்தீங்களா, விப்பர் மோடில் போட்டால் அது அந்த மாதிரி ஆகிடும். நல்லா இப்படி உதிர் உதிராக இருக்கு பாருங்க. இப்போ இந்த பொடியை இதோட சேர்த்து போட்டு ஒன்றா அரைச்சிடலாம். இப்போ பாருங்க, இந்த ஸ்டேஜ்ல பூண்டு வாசனை பிடிக்கிறவா இதோட ஒரு 4 பல்ல பச்சையாகவும் போட்டு அரைக்கலாம், இல்லை வதக்கி போட்டும் அரைச்சிக்கலாம். வேணாங்கிறவா விட்டுருங்கோ, நான் இன்னைக்கு போடலை. இதில் பொடி ரெடி ஆகிடுச்சு. நல்லா கையால் ஒரு முறை நடுவில் ஒரு முறை கலந்து விட்டு விப்பர் மோட்லேயே அடித்தோம்னா இந்த மாதிரி நல்லா வந்துடும், சேர்ந்தா மாதிரி வந்துடும் பாருங்க. கொப்பரை பொடி ரெடி.
அடுத்து இந்த வாழைக்காய் கூட்டுக்கு தேவையான சாமான்கள். நான் ஒரு 2 வாழைக்காவை நறுக்கி ஜலத்தில் போட்டு வச்சுருக்கேன், இல்லாட்டா கருத்து போயிடுமோ இல்லையோ. இந்த பாருங்க, இந்த மாதிரி நறுக்கிக்கோங்க. அதுக்கு நல்லா ஒரு பெரிய கரண்டியில் ஒரு கரண்டி பருப்பு தான் போட்டிருக்கேன். இது ஒரு 5 பேர் நல்லா சாப்பிடலாம் அந்த கூட்டை. ரொம்ப பருப்பு போட்டால் பத பதான்னு இருக்கு பாருங்க. அதனால ஒரு கரண்டி ஜலத்தில் ஊற வச்சுருக்கேன் நான், நல்ல ஜலத்தில் அப்படியே தான் போட போகிறேன். தேங்காய் ஒரு 1/4 மூடி போதும். இப்போ சிகப்பு மிளகா அப்படி இருக்குல்ல, கட்டை மிளகா அப்படி சொல்லுமே, வெறும் மிளகா அப்படி ஒரு ஸ்பூன், பெருங்காயம், உப்பு. இது தேங்காய் அரைக்கும் போது மாவு வேணாலும் விட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா 2 அரிசி பாருங்க இப்படி ஊற வச்சு வச்சிருக்கேன் பச்சரிசியை, அதோட போட்டு அரைக்க போறேன். ஒரு பைண்டிங் ஏஜென்ட்டா இருக்கும் இல்லையா, அதனால. அப்புறம் மஞ்சள் பொடி, தாளிச்சு கொட்டுறது கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை. இதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். இப்போ இதை நான் குக்கர்ல தான் வைக்க போறேன். தனியாக வேக ஒரு நாளும் விட்டுக்கலாம். இப்போ இந்த பருப்பு நல்ல ஜலத்துல தானே ஊற போட்டிருக்கேன், இதுலயே விட்டுடுறேன். அதை இதுலேயே இந்த பெருங்காயம், உப்பு, காரத்துக்கு தகுந்த மிளகா அப்படி அதையும் போட்டேன். மட்டும் அந்த கட்டை மிளகா அப்படின்றதால பார்த்து போடுங்க, அதான் நல்லா இருக்கும். அந்த கட்டை மிளகா அப்படி தான் வாசனையாக இருக்குது, அது ஒரு ஃப்ளேவராக இருக்குது. இதுக்கு மிளகு ஜீரகம்லாம் நான் வைக்கல எதுவுமே. ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சள் பொடி. இப்போ இது ஊறுன பாசி பருப்பு, அதனால ரொம்ப நேரம் ஆகாது, சும்மா ஒரு 2 விசில் விடுங்க போதும். ஏன்னா அந்த வாழைக்காய் இதுவாகிடுத்துன்னா குழஞ்சு போயிடும்ல, அதனால ஒரு 2 விசில் விட்டு பாருங்க. அப்படி வேலைனா கூட தனியாக வச்சுக்கோங்க, மறுபடியும் வைக்காதீங்க குக்கரில். இப்போ இதுக்கு தேங்காவையும் பச்சரிசியும் தான் அரைக்க போகிறேன். ஃபர்ஸ்ட் இதை க்ரஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ இந்த அரிசியை நல்ல ஜலத்தோட தான் ஊற வச்சிருக்கேன். இதை போட்டு அரைச்சிடணும். நைஸாக வழுமுன்னு அரைச்சின்னு வந்துடுவோம். இது பாருங்க, நல்லா நைஸாக அரைச்சிருக்கேன். இப்போ இந்த கூட்டு காய வச்சிருக்கோம் இல்லையா, அது வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் அதில் விட்றேன். இதில் இப்போ இந்த குக்கர் திறந்து பார்க்கலாம். வெந்துடுத்து பாருங்க நல்லா. இப்போ இந்த அரைச்ச விழுதை இதை விட்டுடலாம். ஜலத்தை விட்டு கொஞ்சம் அலம்பி விட்டு இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். ஏன்னா இது பயத்தம்பருப்பு பாருங்க, ஃபஸ்ட்டே அடுப்பை பற்ற வச்சுட்டு நிதானமாக பண்ணால் பிடிச்சி கொஞ்சம் ஈனு அவளுக்கு தகுந்த காரம் போட்டுக்கோங்க. சிம்பிளை வச்சு ஒரு 2 கொதி வரட்டும். சும்மா பச்சையாக 2 கருவேப்பிலை போடலாம். இப்போ இந்த கூட்டை இறக்கிடுறேன். போதும் கொதிச்சது. இப்போ இதுக்கு தாளிச்சு கொட்டலாம். இதுக்கு தேங்காய் எண்ணெயில தான் தாளிச்சு கொட்டணும். ஏன்னா 1 டேபிள் ஸ்பூன் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, 1 ஸ்பூன் உளுத்தம் பருப்பு. பருப்பு செவந்ததும் ஸ்டவ் அணைச்சிட்டு இந்த ஒரு மிளகாவும் 2 கருவேப்பிலையும் போடுறேன். வாசனையாக இருக்கும் இந்த பச்சை மிளகா ஒன்று தாளிச்சு கொட்டும்போது. இப்போ எடுத்து கூட்டில் இதை கொட்டிடுறேன். பாருங்க, தேங்காய் பொடியும் கூட்டும் ரெடி ஆகிடுத்து. எல்லாரும் இந்த தேங்காய் பொடியும் கூட்டையும் ட்ரை பண்ணுங்க, நல்லா இருக்கும். இந்த தேங்காய் பொடி வந்து நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டா சாப்பிடலாம், தேங்காய் எண்ணெய் விட்டுன்னு சாப்பிட்டா சாப்பிடலாம், குழந்தைகளுக்குலாம் நெய் விட்டு பிசைஞ்சு கொடுக்கலாம், நல்லா இருக்கும். அப்புறம் இந்த கூட்டு தொட்டுக்கிறதுக்கு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். எல்லாரும் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது கமெண்ட்ல போடுங்க. என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.